வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு புது கெட்டப்புடன் புது கருத்துடன் உங்களை சந்திப்பது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. ஓகே நண்பா, இன்னைக்கு ஒரு நல்ல கருத்து பார்க்க போறோம். ஓகேங்களா? நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படுற, நம்ம நலமுடன் வாழ தேவைப்படுற ஒரு கருத்து. ஓகேங்களா? அதாவது மனுஷனா பிறந்தவங்க யாரா இருந்தாலும் நலமுடன் வாழணும் அப்படின்னா உற்றார் உண- உறவினர்களோட, அக்கம் பக்கத்தினர்களோட ஒரு எப்படி சொல்றது, ஒரு அன்புடன் வாழணும் அப்படின்னா நான் சொல்ற இந்த ஒரு நான்கு விஷயங்கள் இதை வந்து ஒழிச்சிட்டு அதை நம்ம கிட்ட இல்லாம பார்த்துக்கிட்டு வாழ்ந்தோம்னாவே ஓரளவுக்கு ஒரு நைன்டி பர்சன்ட் ஒரு நல்ல வாழ்க்கை, அக்கம் பக்கத்தினரோடும் உறவினர்களோடும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியும் நண்பா. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொறாமை. ஒருத்த ஓரளவுக்கு வளர்றான்னு வைங்க, நம்ம கண்ணு முன்னாடி ஒரு நல்ல ஒரு முறையில் சரியான வழியில் முன்னேறி நல்லா ஒரு உயர்ந்த நிலை அடையிறான் அப்படின்னா அவனை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது நண்பா. சப்போஸ் நம்மளையும் மீறி பொறாமை வருதுன்னா வருதுன்னா வச்சுக்கோங்க, மனுஷன்னா மனிதத்தன்மை அதுதான், பொறாமப்படுறதா வந்தாலும் அந்த பொறாமை வந்து தப்பான பொறாமையா போயிடக்கூடாது. இவன் நல்லா வளர்றானே, இவனை எப்படியாச்சும் கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நாமளும் நல்லா வளரணும் அப்படின்னு அந்த பொறாமை வந்து ஒரு நல்ல விதத்தில் பயன்படுத்தணும். நாமளும் கண்டிப்பா முன்னேறணும், நல்ல விஷயங்களை செஞ்சு நாமளும் முன்னேறி ஒரு மாதிரி வளரும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பொறாமை மாறணும். ஒன்று முடிஞ்சுங்களா? செகண்டு, ஆசை. ஆசைப்படாம மனிதர்களால் இருக்க முடியாது. பட் அந்த ஆசை பேராசையா போயிடக்கூடாது. அதாவது சைக்கிளில் போறவன் வந்து ஸ்கூட்டர் வாங்கணும், ஸ்கூட்டர் போறவன் வந்து கார் வாங்கணும், கார்ல போறவன் வந்து பெரிய அதோட பெரிய வண்டி வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. ஓகேங்களா? அதை விட்டு போட்டு நம்ம உடனே இப்ப சைக்கிளில் போயிட்டு இருக்கிறோம், நம்ம எதையாச்சும் செஞ்சு எப்படியாச்சும் ஆஹ் கஷ்டப்படாம ஏதோ ஒன்று திருடியோ அல்லது ஒரு ஒருத்தங்கிட்ட இருந்து ஆட்டை போட்டோ, அதாவது மற்றவனுடைய பொருளை யூஸ் பண்ணியோ நாமளும் உடனே கார் வாங்கிடணும், உடனே பஸ் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, பேராசை. அது வந்து நிலைக்காது, அது வந்து தவறுல தான் போய் முடியும். அப்போதைக்கு உடனே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும் ஆஹ் வருங்காலத்துல பாத்தீங்கன்னா அது நிலைக்காம போய்விடும். ஓகேங்களா? அந்த ஆசை அப்படிங்கிறது ரெண்டு முடிஞ்சுங்களா? மூணாவது கோபம், எந்த ஒரு இடத்துலையுமே கோபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்ம உயர்ந்த நிலையிலேயே இருந்தோம்னாலும் கோபப்பட்டுட்டோம்னா போச்சுங்க, நம்மளை உடனே எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் கீழே தள்ளிடும், நம்மளை கீழே கொண்டு வந்து விட்டுரும் மற்றவங்க மத்தியில். ஸோ கோபம் அப்படிங்கிறது வந்து அடக்கி ஆளணும். எந்த ஒரு இடமா இருந்தாலும், நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், நம்மளை விட கீழே இருக்கிறவங்க எவ்வளோ கீழே ரொம்ப சின்ன ஆட்களாக இருந்தாலும் கோபம் அப்படிங்கிறது வந்து அடக்கி ஆளணும் எந்த ஒரு இடத்துலையுமே. அவசரப்பட்டு கோவப்பட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான், இறைச்ச வார்த்தைகளை வந்து திரும்ப பொறுக்க முடியாது. அதுக்கு ஒரு நான் தனி வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ பார்த்துக்குங்க, கோவப்படக்கூடாது, சரிங்களா? அப்புறம் மூணு முடிஞ்சுதா? நாலாவது இறுதியானது கடுஞ்சொல்லுங்க. தேவையில்லாத சொற்களை எந்த ஒரு இடத்துலையுமே பயன்படுத்தக்கூடாது. டப்புன்னு வாய் தவறி விட்டுட்டோம்னா அவ்வளோதான், நல்ல மனிதர்களையும் இறந் இழந்துருவோம். நம்ம திரும்ப ஒரு உயர்ந்த நிலையில இருந்திருப்போம்ல, அந்த நிலைக்கு ஒரு நிலையில நம்மளை வச்சு பார்த்துருப்பாங்க, பரவாயில்லடா இவர் இந்த மாதிரி அந்த மாதிரி நம்மளை வச்சு பார்த்துருப்பாங்க. பட் நம்ம அந்த மாதிரி கடுஞ்சொற்களை யூஸ் பண்ணுறத பார்க்குறவங்க, ஆட இவனோட பொழப்பும் இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். அப்புறம் நம்ம நிலைமை கீழ் வந்த நிலைமை எப்போவுமே மேலே கொண்டு போக முடியாது, ஓகேங்களா? ஸோ இன்னா சொல் கடுஞ்சொல். இதை நான் சொன்ன நாளையும் வந்து திருவள்ளுவர் ஒரு குறள்ல ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லி வச்சார். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்ற தரம். இந்த நாளையும் வந்து அதாவது பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொற்கள், இந்த நாளையும் வந்து ஒழிச்சிட்டு வாழ்ந்தோம்னா அதுவே அறமான வாழ்க்கை, அறம் தரக்கூடிய வாழ்க்கை, சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கை, ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாழ்க்கை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க அந்த குறள்ல. ஸோ இதை நாம் எப்படி அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதா குறளுக்கு முன்னாடி விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஸோ இதை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஒரு லைக் மட்டும் போட்டிங்கன்னாவே போதுங்க, அதுவே ஷேர் ஆகிக்கும் வீடியோ. ஸோ அதுக்கு தான் லைக் போடுங்க லைக் போடுங்கன்னு கேட்குறது. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக இருந்ததுன்னா சேனலுக்குள்ளே போய் நிறைய வீடியோக்கள், இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் இருக்கு, பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, நானும் கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு. மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh நண்பா.